அருகே ஜல்லிப்பட்டியில் தனிநபர் ஆக்கிரமிப்பிலிருந்த வண்டிபாதை மீட்பு. பத்தாண்டுகளாக இருந்த ஆக்கிரமிப்பை வருவாய்த்துறையினர் அகற்றினர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே ஜல்லிப்பட்டி கிராமத்தில் தளி சாலை அருகே சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பட்டியலின மக்களுக்கு சொந்தமான விவசாய நிலம் இருந்து வருகிறது. இந்த விவசாய நிலத்திற்கு செல்ல பயன்படும் வண்டிப்பாதையை மோகனசுந்தரம் என்ற தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து கம்பி வேலி அமைத்து யாரும் செல்ல முடியாதபடி தடுத்து வந்தார். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லாத நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியருக்கு குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் மனு அளித்தனர். மனுவை விசாரித்து மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதன் பேரில் வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், வட்டாட்சியர் சுந்தரம் ஆகியோர் ஆய்வு செய்து ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை ஊர்ஜிதம் செய்தன் அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் தளி காவல் நிலைய காவலர்கள் உதவியுடன் ஆக்கிரமிப்பை அகற்றினர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகையில், நீண்ட காலமாக பட்டியலின மக்களுக்கு தங்கள் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்திருந்தார். டோட் நாங்கள் அளித்த புகாரின் பேரில் வருவாய்த்துறையினர் இன்று ஆக்கிரமிப்பை அகற்றி தந்துள்ளனர். இந்த வேளையில் தமிழக அரசிற்கும் இதற்கு உதவி புரிந்த அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த இந்த வண்டிபாதையை தார் சாலையாக மேம்படுத்தி இப்பகுதி மக்கள் பயன்படுத்தவும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கவும் வேண்டுவதாக கூறினர்.